டித்வா புயலால் ஏற்பட்ட மண் சரிவு மற்றும் வெள்ளத்தால் லட்சக்கணக்கான மக்களின் முக்கிய ஆவணங்கள் அழிவடைந்துள்ளதாக தெரியவந்துள்ளது. இந்த இயற்கை அனர்த்தங்களால் நூற்றுக்கணக்கானோர் காவு கொள்ளப்பட்டுள்ளதோடு பலர் காணாமல் போயுள்ளனர். இந்த நிலையில் பிறப்புச் சான்றிதழ், திருமணச் சான்றிதழ் உள்ளிட்ட உத்தியோகபூர்வ ஆவணங்கள் லட்சக்கணக்கில் அழிவடைந்துள்ளன. பத்து லட்சம் அத்தியாவசிய ஆவணங்கள் அழிவடைந்துள்ளதாக பதிவாளர் திணைக்களம் மதிப்பிட்டுள்ளது. என்றாலும் பிறப்புச் சான்றிதழ், திருமணச் சான்றிதழ் உள்ளிட்ட இந்த உத்தியோகபூர்வ ஆவணங்களின் முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டு இயற்கை அனர்த்தங்களால் அவற்றை இழந்துள்ள அனைவருக்கும் ஜனவரி மாத இறுதிக்குள் அவற்றை மீண்டும் பெற்றுக் கொடுக்க திட்டமிட்டிருப்பதாக பதிவாளர் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் தெரிவித்திருக்கின்றார். இதன் நிமித்தம் பிரதேச மட்டத்தில் ஏற்கனவே நடமாடும் சேவைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இவை விரைவு சேவையின் ஊடாக ஒரே நாளில் இலவசமாக பெற்றுக் கொடுக்கப்படுகின்றன. இந்த வேலை திட்டம் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் சில மாவட்டங்களில் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. தற்போது முல்லைத்தீவு, கண்டி மாவட்டங்களில் இந்த வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை குறுகிய கால பகுதிக்குள் கோரத்தாண்டவமாடிய வெள்ளம், மண் சரிவு அனர்த்தங்களால் வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு ஏழாயிரத்து ஐநூறு கோடி ரூபாவும் இலங்கை மின்சார சபைக்கு இரண்டாயிரம் கோடி ரூபாவும் இழப்பு ஏற்பட்டிருப்பதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. அதே நேரம் இந்த அனர்த்தங்களால் சேதமடைந்த வீதிகள் மற்றும் பாலங்களை முழுமையாக சீரமைக்கும் போது மேற்கொள்ள வேண்டிய ஏனைய புனரமைப்பு பணிகளுக்காக பத்தொன்பதாயிரம் கோடி ரூபாய் தேவைப்படும் என அதிகாரிகள் மதிப்பிட்டுள்ளனர். அத்தோடு தேசிய நீர்வழங்கல் மற்றும் வடிகாலமைப்பு சபையின் நூற்று ஐம்பத்தாறு நீர்வழங்கல் திட்டங்கள் சேதமடைந்து பாதிப்படைந்துள்ளன. இதன் விளைவாக ஐந்து தசம் ஆறு பில்லியன் ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாகவும் கணக்கிடப்பட்டுள்ளது.